Hi friends, welcome to R K family vlogs. இந்த வீடியோ செவ்வாய் புதன் இந்த ரெண்டு நாளில் எடுத்தது. இந்த ரெண்டு நாள் எப்படி போச்சு அப்படின்றத இந்த vlogல பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்டதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. வாங்க இப்போ vlog continue பண்ணலாம். ஃபஸ்ட்டு சாரி சொல்லிக்கிறேன், நேற்று என்னால் லாங் வீடியோ கொடுக்க முடியல. லாஸ்ட் டூ டேஸாக சரியான தலைவலி, லைட்டாக ஃபீவரிஷாக வேறு இருந்தது. அதனால் என்னால் வீடியோ எடிட் பண்ண முடியல. இந்த வீடியோ செவ்வாய்க்கிழமை எடுத்தது. கமல் காலையில் சீக்கிரமே பிஎன்ஐ மீட்டிங் அப்படின்னு கிளம்பி போயிட்டாங்க. அதனால் எனக்கு மட்டும் ஏபிசி பவுடர் போட்டு மில்க் ஆற்றி குடிச்சிட்டேன். ஏபிசி மில்க் குடிச்சு முடிச்சுட்டு அப்படியே என்னோடய ஒர்க் அவுட்டை ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
லாஸ்ட் வீடியோவில் திரும்ப ஒர்க் அவுட் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். எந்த ரீசனும் சொல்லாமல் இனிமேல் ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, உங்களால் ஒர்க் அவுட் பண்ண முடியலனாலும் இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களால் முடியும் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா உங்கள் வீடியோ பார்த்து நான் பதினாலு கிலோ வெயிட் லாஸ் பண்ணேன் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அந்த கமெண்ட் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. என்னை பார்த்து ஒருத்தர் பதினாலு கிலோ குறைச்சாங்க, நானுமே நல்லா வெயிட் லாஸ் பண்ணேன். இப்போ ஏன் என்னால் அந்த வெயிட் லாஸ் ப்ராசஸ்க்குள்ளே போக முடியல அப்படின்னு தெரில. ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருந்தது எனக்கு.
ரொம்ப நாள் நான் நானாகவே இல்லையோ அப்படின்னு ஃபீல் பண்ணேன். எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக எல்லாம் ஒரு நாள் மாறும். ஒர்க் அவுட் முடிச்சுட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து சரியான பசி, தலை குளிச்சிருந்தேன். தலையிலேருந்து துண்டை கூட கலட்டலை. ஃபஸ்ட்டு சாப்பிட்றலாம் அப்படின்ட்டு ரெண்டு தோசை மில்லட் தோசை ஊற்றி சாப்பிட்டேன். பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் லஞ்ச் வேலையவே ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ ரீசெண்டாக நிறைய பேர் நம்மளோட ஆஃபீஸ் நம்பருக்கு உங்கள் கடையில் ஏதாவது ஜாப் இருக்கா, ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப் மாதிரி இருந்தாலும் சொல்லுங்கள், வீட்டில் இருந்து ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ஐடியா இருந்தாலும் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. நிறைய பேர் ஜாப் பற்றி கேட்கும் போது தான் எனக்கு தோணுச்சு, பெண்கள் கல்யாணத்துக்கு முன்னாடி பேரண்ட்ஸை டிபெண்ட் பண்ணி இருந்திருப்போம். ஆஃப்டர் மேரேஜ் நம்ம ஹஸ்பண்டை டிபெண்ட் பண்ணி இருப்போம். படிச்சிருந்தாலும் நம்மளோட வீட்டு சுச்சுவேஷன் வெளியில் போய் ஒர்க் பண்ண முடியாது. வீட்டில் இருந்து ஏதாச்சும் பண்ணி ஏர்ன் பண்ணுற மாதிரி தான் இருக்குது இப்போ இருக்க சுச்சுவேஷன். வீட்டில் இருந்து சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்காக ஒரு இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ண போகிறேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள்.
என்னன்னே புரியாம இருக்கும். ஆனா நம்ம குழந்தைங்களை வந்து நம்மளால நல்லாவே படிக்க வைக்க முடியுது. அப்ப இது நமக்குள்ளாவே ஒரு டீச்சர் இருக்குன்னு தானே. அதுல நமக்குள்ளவே இருக்கிற அந்த டீச்சரை வெளியில கொண்டு வர்றது தான் இந்த இசிபி.
இன்டர்வல் அப்படிங்கிற லேர்னிங் பிளாட்ஃபார்ம் பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்டர்வல் டுவெல்த்து முடித்தவங்களுக்கு ஆன்லைன்லேயே மான்டெசரி கோர்ஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க. இசிபிசி மான்டெசரி அப்படிங்கிற இந்த கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணால் வீட்டில் இருந்தே ஆன்லைனில் டீச்சிங் ஜாப் பண்ணுற நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இது ஒன் இயர் கோர்ஸு. இதில் எயிட் மந்த்ஸ் ஆன்லைன் கிளாஸும் four months professional skills improve பண்ணுறதுக்காக இன்டர்ன்ஷிப்பும் கொடுக்குறாங்க. இன்டர்ன்ஷிப் டைம்லேயே சின்ன ஸ்டைஃபனும் கொடுக்குறாங்க. ஸ்டைஃபன் அப்படின்னா இன்டர்ன்ஷிப் டைமில் பார்க்குற ஜாபுக்கு சின்ன சேலரி. எஜுகேஷனல் சைக்காலஜி இன்க்ளூட் பண்ணியிருக்கனால குழந்தைங்களை எப்படி படிக்க வைக்கலாம், அவங்களோட அட்டென்ஷனை எப்படி கிராப் பண்ணலாம் அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும். டீச்சராக மட்டும் இல்லாமல் நல்ல பேரண்ட்டாக இருக்கிறதுக்கும் இந்த கோர்ஸ் ஹெல்ப் பண்ணும். கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணால் ஆன்லைனில் டீச்சராக ஒர்க் பண்ணால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பிளேஸ்மெண்ட்டும் கொடுக்குறாங்க. இந்த கிளாஸஸ் பேட்ச் வைஸாக தான் நடக்குது. கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணதும் கோர்ஸ் கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட்டும் இன்டர்நேஷ்னல் வேலிடு யூகே சர்டிஃபிகேட்டும் ப்ரொவைட் பண்ணுறாங்க.
Interval E C P C Montessori course பற்றின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு அவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள்.
மணி அஞ்சு தான் ஆகுது. ஆனால் பார்த்தீங்கன்னா இருட்டிடுச்சு. நல்ல மழை, இடியுடன் கூடிய பலத்த மழை, மின்னல்லாம் வெட்டுது. நான் வீட்டில் இருக்கேன் அப்படின்றனால மழை ஜோன்னு பெய்யுது. நல்ல மழை பெஞ்சிச்சு.
ஆக்சுவலாக செவ்வாய்க்கிழமை நான் கடைக்கு போகலை, இன்றைக்கி எனக்கு ரெஸ்ட்டு அப்படின்னு வீட்டில் தான் இருந்தேன். ஆனால் காலையிலேருந்து என்ன வேலை செஞ்சேன்னு தெரில, ஆனால் ரொம்ப பிஸியாக இருந்த மாதிரியே இருந்துச்சு. ஈவினிங் நாலு மணி போல் நல்லா இருட்டிட்டு வந்தது. அஞ்சு மணிக்கெலாம் சரியான மழை. இன்றைக்கி ஹெல்ப்புக்கு வர்ற அக்கா லீவு. நேற்று நைட்டு இருந்து வீட்டில் பாத்திரம் விளக்கவே இல்லை. சிங்க்கு நிறைஞ்சு கவுண்டர் டாப் ஃபுல்லாக பாத்திரமாக தான் இருக்குது. இது எல்லாத்தையும் இப்போ நான் கழுவி எடுக்கணும். பாத்திரம் ஒன்று மட்டும் சிங்கில் விழுக விழுக அப்பப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னம்னா கிச்சனில் நின்று வேலை பார்க்குறதுக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பாத்திரம் மொத்தமாக சேர்த்து வச்சுட்டு விளக்கலாம் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னம்னா இந்த மாதிரி மலைப்பாக இருக்கும். மதியம் லஞ்சு சாப்பிட்டு முடிச்சதுமே சிங்கில் இருந்த பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சிடலாம் அப்படின்னு நினச்சி வந்தேன். பட் பாத்திரத்தெல்லாம் பார்த்தோன்னே ஒரு மாதிரி மலைப்பாக இருந்தது. வேண்டாம் அப்புறமா க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் உட்காந்துட்டேன். ஈவினிங் ஒரு டீ வச்சு குடிக்கலாம் அப்படின்னு நினச்சி வந்தேன். சிங்கில் இருக்க பாத்திரத்தை க்ளீன் பண்ணால் தான் என்னால் டீயே வைக்க முடியும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன். அதனால் வந்து க்ளீன் பண்ணிட்டு தான் நம்மளால் டீ போட முடியும் அப்படின்ட்டு சர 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 சரன்னு எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். சிங்கில் இருந்த பாத்திரத்தை க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்குள்ளே எனக்கு கால் வலி வந்துருச்சு. என்னால் ஃபுல்லாக நின்று எல்லாத்தையும் க்ளீன் பண்ண முடியல. கொஞ்ச நேரம் உட்காந்து உட்காந்து தான் க்ளீன் பண்ணி முடித்தேன். நல்லா ஜோன்னு மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணது மழையே நின்றுச்சுன்னா க்ளீன் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே. பாத்திரத்தை க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு ஒரு டீயை வச்சு குடித்தேன். ஏழு டு எட்டு எனக்கு ஒரு ஆன்லைன் செஷன் இருந்தது. அந்த செஷனை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் டின்னர் ப்ரிப்பேர் பண்ணேன். கமல் இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமே வந்துட்டாங்க. கையிலும் கண்மணியும் அம்மா வீட்டில் இருக்காங்க. இன்னைக்கு அத்தை மகா வீட்டுக்கு போயிட்டு காருண்யாவை மட்டும் கூப்பிட்டு வந்துட்டாங்க. தீனு வந்து டான்ஸ் கிளாஸ் போகணும் அப்படின்னு அவன் வரல. காருண்யா வந்தனால கையிலும் கண்மணியும் புதன்கிழமை காலையில் எழுந்திரிச்சு வந்துட்டாங்க.
வந்துட்டியா? அம்மா அப்பா எப்படி போச்சு?
நல்லா இருந்துச்சு.
நல்லா தான் இருந்துச்சா? சண்டை கட்டினியா யார் கூடயும்?
கை கூட
கயல் கூட எதுக்கு சண்டை கட்டின?
ஃபர்ஸ்ட் அவதாச்சு.
ம் வயிறு வலி எப்படி இருக்கு?
இப்போ நல்லா இருக்கு.
ம் வந்தோடனே வந்தோடனே வயிறு வலி சரியாயிடுச்சு.
சரியாயிடுச்சு.
ம்
ம்.
ம்
நேற்று ஃபுல்லாக கரைஞ்சு போயிடுச்சு.
ம்
ஏதோ மரம் விழுந்துச்சாமா, அந்த ஊர் முழுக்க கரைஞ்சு போயிடுச்சு.
ம் ம் நேற்று காற்று மழையில் அதனால.
ஆமா சரி.
எங்க அப்பா
அப்பா தூங்கிட்டு இருக்கு.
இன்றைக்கி என்னமோ தெரில, கண்மணி அம்மா வீட்டிலேருந்து வந்ததுமே வரும்போதே அம்மா அப்பா அப்படின்னு கூப்பிட்டுட்டே வந்தா. வந்ததுலேருந்து ஒரே கொஞ்சல் தான். கமலும் லீவ் விட்டதுலேருந்து பிள்ளைங்கள சம்மர் கிளாஸ்க்கு எங்கேயாவது அனுப்பணும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. டான்ஸ் கிளாஸ் போங்க பிள்ளைங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் கிளாஸ்க்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஊர் சுற்றிக்கிட்டே இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த வருஷம் சம்மருக்கு தான் நாங்கள் எங்கேயுமே ட்ரிப்பு இப்போ வரைக்கும் பிளான் பண்ணாமல் இருக்கோம். நிறைய பேர் கமெண்ட்டில் கூட கேட்டிருந்தாங்க, இன்னும் ட்ரிப் எங்கேயும் போகலையா, பிளான் பண்ணலையா அப்படின்னு. எங்கேயுமே பிளான் பண்ணல. கமலுக்கு வேலை இருக்குது, கமல் வேலையை முடித்தாங்க அப்படின்னா எனக்கு ஏதாவது வேலை வந்துடுது. இந்த வருஷம் சம்மர் எங்கேயும் ட்ரிப்பு போகாமலே முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். புதன்கிழமை காலையிலேருந்து நல்லா தான் இருந்தேன். ஆஃப்டர்நூனுக்கும் மேலே பயங்கர தலைவலி. கடைக்கு போகலாம் அப்படின்னு நினச்சேன், என்னால் சுத்தமாக முடியல. அதனால நான் கடைக்கு போகலை, வீட்டில் தான் இருந்தேன். கமல் மதியம் லஞ்சு சாப்பிட்டு கடைக்கு கிளம்பிட்டாங்க. நான் லஞ்சை முடிச்சுட்டு நல்லா தூங்கி எந்திரிச்சேன். டீயாக தான் குடிச்சிட்டு இருந்தேன் காலையிலேருந்து. தலைவலி விட்ட பாடு இல்லை. தலைவலிக்கு எப்போவுமே நான் டேப்லெட் போட்டதே கிடையாது. டேப்லெட் போடாமலே டீ குடிக்க, தலையில் தைலம் தேய்க்க அப்படின்ட்டு இப்படியே தான் ஓட்டிகிட்டு இருந்தேன். ஈவினிங்க்கு மேலே இப்படியே படுத்திருந்தா ஒரு வேலையும் ஓடாது அப்படின்ட்டு துவைச்சி போட்ட துணியெல்லாம் எடுத்து மடித்து வச்சுருந்தேன். ஸோ அதை எல்லாத்தையும் கபோர்டில் அரேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது மேலே இருந்த ரேக்கெலாம் ஒரு மாதிரி கலைஞ்சு போயிருந்தது. அந்த ரெண்டு ரேக்கை மட்டும் எடுத்து அப்படியே க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு கையோட அந்த ரெண்டு ரேக்கை க்ளீன் பண்ணி துவைச்ச துணியை எடுத்து மடித்து வச்சேன். எனக்கு தலைவலின்னு சொன்னனால கயலு, கண்மணி, காருண்யா மூணு பேருமே வந்து என்னை டிஸ்டர்ப் பண்ணவே இல்லை. கீழேயே இருந்துட்டாங்க. வந்து டிவி கூட போட்டு பார்க்கல பிள்ளைங்க. கபோர்டு ஒன்று மட்டும் வார வாரம் க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு டாப் எடுக்கிறேன் அப்படின்னா அது பத்தலை அப்படின்னா திருப்பி அதை மடித்து அப்படியே மேலே வச்சிட்றேன். நானே இப்படி இருக்கும்போது என் பிள்ளைங்கள குறை சொல்ல முடியாது. என் பிள்ளைங்களும் இதே வேலையை தான் பார்க்குறாங்க. பிள்ளைங்க கபோர்டையும் ஒரு நாள் அரேஞ்ச் பண்ணணும். ரெண்டு ரேக் மட்டும்தான் எடுத்து வச்சேன். அதுக்கு மேலே குனிஞ்சு குனிஞ்சு என்னால் நிமிர முடியல. கபோர்டில் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு டீயை வச்சு குடித்தேன். தலைவலி கொஞ்சம் பெட்டராக இருந்த மாதிரி இருந்தது. வாழைப்பூ வாங்கிட்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. இதை க்ளீன் பண்ணாமல் ஃப்ரிட்ஜ்லேயே வச்சுருந்தோம் அப்படின்னம்னா கருத்து போகும் அப்படின்றனால எடுத்து க்ளீன் பண்ணலாம் அப்படின்ட்டு அந்த வேலையை பார்த்துட்ருக்கேன். வாழைப்பூ எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணுறது அப்படின்னு ராஜீஸ் கிச்சனில் வீடியோ போட்டிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். வாழைப்பூவை நம்ம உரிக்கும் போதே அந்த இதை பஞ்சாக அப்படியே நம்ம எடுத்து லைட்டாக கையில் இந்த மாதிரி கசக்கி விட்டு அந்த முடிச்ச மாதிரி இருக்கிறத ஒவ்வொன்றா க்ளீன் பண்ணலாம். இந்த மாதிரி பஞ்சாக நம்ம எடுக்கும் போது தான் வந்து ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நம்ம காய் கட் பண்ணும் போதுமே வந்து எல்லாத்தையும் ஒன்றா வச்சு கட் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இதை பஞ்சாக கட் பண்ணாமல் நம்ம உதிரி உதிரியாக கட் பண்ணி ஒன்று ஒன்றா க்ளீன் பண்ணோம் அப்படின்னம்னா ரொம்ப டைம் எடுக்கும். இந்த மாதிரி பஞ்சாக கட் பண்ணோம்னா சீக்கிரமே நம்ம வேலையை முடிச்சிடலாம். பத்து நிமிஷத்துக்குள்ளே இந்த வேலையை முடிச்சிடலாம். வாழைப்பூ க்ளீன் பண்ணும்போது வீட்டில் யாருமே இல்லை. சைடில் பாட்டை போட்டு விட்டுட்டு நான் பாட்டுக்கு உட்காந்து ஒரு பத்து நிமிஷம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டேன்.
நீங்கள் வாழைப்பூ எப்படி க்ளீன் பண்ணுவீங்க, க்ளீன் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் எடுத்துப்பீங்க அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் டக்கு டக்குன்னு க்ளீன் பண்ணி முடிச்சுட்டேன். எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு கடைசியாக இருக்க இந்த இதை மட்டும் அப்படியே வச்சுருவேன். இதை கட் பண்ணி அப்படியே ஆட் பண்ணிக்குவேன். அவ்வளோதான், க்ளீனிங் ப்ராசஸ் எல்லாமே முடிஞ்சு. இதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நைட் டின்னரை சாப்பிட்டு தூங்கணும். கமல் வர லேட் ஆகும்னு சொன்னாங்க, அதனால் டின்னர் மட்டும் கடையில் சாப்பிட்டுக்க சொல்லிட்டேன். எனக்கு தலைவலிக்குது, நான் தூங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அவ்வளோதான், இந்த விளாக் இதோட முடிஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.